நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி வந்து பியூட்டி பார்லர் போய் ஆளே பயங்கரமாக மாறிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆதியோட ஃப்ரெண்டுக்கிட்ட இங்கிலீஷ்லலாம் பேசி பின்னி பெடல் எடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி, பாரதி, தமிழ் 3 பேர் இளநீ குடிக்காங்க. இளநீ குடித்தோடனே டேரெக்டாக அவங்க வந்து காரில் ஏறி போகிற மாதிரி காட்டுறாங்க. டேரெக்டாக வந்து ஒரு ஜவுளி கடைக்கு போகிறாங்க. ஜவுளி கடையில் வந்து இந்த ட்ரெஸ் வேணுமா, அந்த ட்ரெஸ் வேணுமா, நிறைய ட்ரெஸ் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதில் வந்து ஆதி வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்து ஒரு சுடிதார் மாதிரி எடுத்து வச்சு மனசுக்குள்ளே யோசிச்சு பார்க்காரு. இந்த ட்ரெஸ்ஸை வந்து பாரதிக்கு போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுத்து போய் யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்ன ஆதி விளாடாதீங்க, நேரம் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு டீ செட்டு, ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு, அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு தமிழ் ஓடி வராங்க. அம்மா இதே போடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எனக்கா உனக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா உனக்கு தாம்மா, இந்த காலத்தில் பெண்கள்லாம் எப்படி போடுறாங்க தெரியுமா, நீ எல்லாம் சோசியல் மீடியா பார்க்குறது இல்லையா ஃப்ரெண்ட், நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்காங்க. ஆ பார்ப்பேன் ஃப்ரெண்ட், டெய்லி ஒவ்வொரு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோ போடுவாங்களா தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஏம்மா இது மாதிரி நீயும் போடுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் சொல்கிறாங்க. ஏய் நீ உங்கள் பாட்டி கூட சேர்ந்து இந்த சோசியல் மீடியாலாம் பார்த்து நீ ரொம்ப கெட்டு போயிட்ட, பேசாமல் இருக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஃப்ரெண்ட், ஜோக் வேண்டாம், வாங்க நம்ம வந்து இப்போ உண்மையாகவே ட்ரெஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலர் சுடிதார் எடுத்து அந்த சுடிதார் எடுத்துகிட்டு பாரதி இந்த சுடிதாரை செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் ஆமாம்மா அது சூப்பராக இருக்குது, இது எடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, சரி எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அந்த சுடிதார் எடுத்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஒரு பியூட்டி பார்லருக்கு தான் போகிறாங்க. அங்கே போய் அப்பாயின்மெண்ட் எல்லாம் முன்னாடி ஆதி வந்து வாங்கி வச்சுருக்காரு. அதை கூட்டு போய் நம்ம பாரதி வந்து அங்கே அதாவது எல்லாமே மேக்கப்பு, ட்ரெஸ் சேஞ்சு எல்லாமே அவங்க பார்த்துக்குருவாங்க போல். எல்லாமே அவங்க பார்க்குற மாதிரி விடுறாங்க. ஃப்ரெண்ட் அம்மா போயிட்டு வர லேட் ஆகும் போல், நம்ம அது வரைக்கும் என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் கேட்காங்க. வாங்க ஃப்ரெண்ட் நம்ம ஃபேஷியல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் ஆதியும் ஃபேஷியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நேரமாச்சு, அதாவது பாரதி போய் ரொம்ப நேரமாச்சு வரவே இல்லை. தமிழ் வந்து கேட்காங்க, என்ன ஃப்ரெண்ட் இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஃபேஷியல்லாம் முடிச்சிட்டாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி என்ட்ரி கொடுக்காங்க. நல்லா சுடிதார்லாம் போட்டு பயங்கரமாக என்ட்ரி கொடுக்காங்க. பேக்ரவுண்ட் சாங் வந்து என்னை சாய்த்தாலே அப்படின்னு ஒரு சாங் இருக்குல்ல, அந்த சாங்கை போடுறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம ஆதிக்கு வந்து வாவ் அப்படின்னு வாயை பொளந்துடுறாங்க. தமிழ் வந்து சூப்பராக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வந்தவொடனே நம்ம பாரதி வந்து கிண்டல் பண்ணாதீங்க, போய் தானே சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதி நிஜமாவே சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா சூப்பராக இருக்கம்மா, நீயே எங்கள் அம்மா அப்படிங்கிற மாதிரி இருக்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிறாரு, மேடம் எவ்வளோன்னு சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு அவங்க டேரெக்டாக ஒரு அதாவது அவங்க ஃப்ரெண்ட் பார்ட்டி வச்சுருக்காங்கல்ல அந்த இடத்துக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஆதி வர்றதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து காலேஜில் ரொம்ப அமைதியாக அடக்கமாக இருப்பான். அவனுக்கு பின்னாடி நிறைய பொண்ணுங்கள்லாம் சுற்றுச்சு, ஆனால் எந்த பொண்ணையுமே அவன் பார்க்கல. இப்போ என்னடானா ஒரு வில்லேஜிலேருந்து ஒரு பொண்ணை வந்து நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். வெரி ஃபன்னியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி பாரதி எல்லாருமே வந்து அப்படியே என்ட்ரி கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. ஆதி வந்து பாரதி தான் என்னோடய பாரதி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அறிமுகப்படுத்திட்டு உட்காந்து எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அந்த நேரத்தில் ஆதி வந்து அங்கிட்டு பாய் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்டு நிறைய லேடிஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பாரதியை பார்த்து இங்கிலீஷில் வந்து ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து பாரதிக்கு வந்து புரிஞ்சிடுது. உடனே ஆதி வாங்க உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை தனியாக கூப்பிட்டு போய் பாரதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு இங்கே ஒரு மாதிரி இருக்குது, நானும் தமிழ் கிளம்புறோம், நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு பாரதி, ஏன் திடீர்னு கிளம்புறேன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்காங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்டுலாம் என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஒரு மாதிரி பார்க்குறாங்க, நான் அந்த இடத்த விட்டு போகிறேன் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு நீங்கள் போகணும், திருப்பி நீங்களும் பேச வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க. இல்லை என்ன இருந்தாலும் அவங்க எல்லாருமே உங்களோட ஃப்ரெண்டு, நான் ஏதாவது சொல்லி உங்களை தப்பாக நினச்சிக்கிற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு எப்போயுமே நீங்களும் தமிழும் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்து தான் மற்றவங்க எல்லோரும், ஏன் என் ஃப்ரெண்ட்ஸு அம்மா எல்லாருமே அதுக்கப்புறம் தான், அதனால நீங்கள் உங்களோட தன்மானத்தை வந்து விட்டு கொடுக்காதீங்க, நீங்களும் பதிலுக்கு பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்து உட்காடுறாங்க. அம்மா எங்கம்மா போனேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் கேட்காங்க. இப்போ நான் பேசணும் அவ்வளோதான், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ்டெல்லாம் இங்கிலீஷில் பயங்கரமாக பின்னி பெடல் எடுத்துடுறாங்க. இவங்க இங்கிலீஷ் பேசுகிறத பார்த்தோன்னே நம்ம ஆதி வந்து வாயை பொளந்துட்டு பார்க்காங்க. ஃப்ரெண்ட் உங்கள் அம்மா என்ன இங்கிலீஷ் பின்னி பெடல் எடுக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா வந்து இங்கிலீஷில் 99 மார்க் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர், ஒவ்வொரு புது புது டேலண்டெல்லாம் ஒவ்வொரு நாளாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்கீங்களே பாரதி அப்படின்னு மனசுக்குள்ளேயே நம்ம வந்து ஆதி நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பாரதி இங்கிலீஷில் பேசினோடனே நம்ம ஆதியோட ஃப்ரெண்டெல்லாம் மன்னிப்பு கேட்காங்க. சாரி நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், சும்மா விளாட்டுக்கு தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. It's okay பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நூடுல்ஸு நல்ல சிக்கன் பீஸ் அதெல்லாம் இருக்குது. எல்லாருமே வந்து ஃபோக் அந்த கரண்டி இருக்குல்ல அதை வச்சு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தமிழுக்கும் நம்ம பாரதிக்கு வந்து அதை வச்சு சாப்பிடவே முடியல, ஏன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து சாப்பிட முடியாத மாதிரியே ஆக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டே இருக்காங்க. மித்த எல்லாருமே நல்லா சாப்பிட்றாங்க. இவங்க வந்து அது சும்மா குத்துறாங்க, ஆனால் அந்த கரண்டியில் வந்து அது வரவே மாட்டேங்குது. அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அம்மா என்னம்மா எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம சும்மா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் சொல்கிறாங்க. அதாண்டி நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், எல்லார்ட்டையும் இங்கிலீஷ் பயங்கரமாக பேசியாச்சு, கடைசியில் இதை பார்த்தா எல்லாம் சிரிப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி நானும் ஒன்றும் தெரியாமல் தான் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க பாரதி. உடனே ஆதி வந்து அதை பார்த்துடுறாரு. என்ன ஃப்ரெண்ட் சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எப்படி சாப்பிட்றேன்னு தெரில ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இங்கே பாருங்கள் என்னை மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டைம் வந்து செஞ்சு காட்டுறாரு, இப்படி சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருப்பி அவங்க செஞ்சு பார்க்காங்க, அவங்களுக்கு வந்து அந்த கரண்டியில் வரவே இல்லை. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா நம்ம ஆதியை கரண்டி வச்சுட்டு கையில் சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.